வணக்கம். சில பேர் எடுத்து சொல்லி கொண்டிருக்கணும், இதை முதலே சொல்லியிருந்தா கிண பேர் பேசியிருக்க மாட்டாங்கள் தானே என்று. இல்லை, சும்மா போய் எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது வேற, டார்கெட் எலிமினேட் பண்ணி போட்டு சப்போர்ட் பண்ணுறதுன்றது வேலை. நான் டார்கெட் எலிமினேட் பண்ணிக்க எனக்கு தெரியும் அது எனக்கும் பேக் ஃபயர் ஆகுமெண்டு. ஆனால் எனக்கு முதலே இவ சொல்லியிருந்தவ என்னுடைய ஜொப் செக்யூரிட்டி இல்லை, பரவாயில்லை, யாரோ சாப்பாடு தரணும்ன்ற நம்பிக்கை இருந்தது. இப்போவும் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். சேம் டைம் வந்து என்னுடைய ஜாப் செக்யூரிட்டி இல்லை, ரணில் என்னுடைய ஜொப் எடுக்கலாம்னு எதிர்பார்த்தவ, அதையும் ரணில் அண்ணன் வச்சிருக்கிறார், வச்சிருக்கட்டும். அந்த கட்டாய விடுமுறை என்னானுங்கள் தந்தா சனத்துக்கு போய் நாளை நல்லது செய்யலாம். போய் ஒவ்வொரு ஒரு சன சமூகத்திலையும் இப்போ இன்றைக்கு நான் ஒரு பேர் சொல்லல, மட்டக்களப்பில் சாரி மன்னாரில் இருந்த ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு, எனக்கு மெசேஞ்சரில் போட்டிருக்குது, இப்படி ஒரு மருந்து தந்த வந்து சரியாண்டு, அது வந்து ஒரு 12 வயசு பிள்ளைக்கு கொடுக்குற மருந்தை கொடுத்துருக்குறாங்க. விளாங்கினா தெரியும், 375 மில்லிகிராம் ஒக்மெண்டினை போய் 35 வயசு பிள்ளை கொடுத்துருக்குறானுகள். அதுவும் பிடி டாக்டர்ஸுக்கு விளங்கும். அப்படிதான் மன்னாரில் இருக்குது. எனக்கு ஆசை எங்களோட வடக்கு கிழக்கில் இவ வந்து என்னுடைய அரசாங்க வேலையை இப்போ விளங்கினா பரவாயில்ல, கஷ்டப்பட்டு சனத்திட்ட படித்த மெடிசின், சனத்தின் உடம்பை அமர்த்தி சனத்தினுடைய உடம்பை பார்த்து படித்த மெடிசின், நான் அதை ஃப்ரீயாக செய்யணும்னு யோசிச்சேன். நான் அதுக்கு கட்டாய விடுமுறை தந்துச்சுன்னா என்ன வசதியாக இருக்கும், அரெஸ்ட் பண்ணாடி இன்னும் சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் சொல்லிச்சுன்னா இதை முதலே சொல்லியிருந்தால் கன பேர் பேசி இருக்க மாட்டோம் தானே என்று. தம்பி, நான் அதான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் செய்கிற அரசியலை செய்கிறேன்டா, நான் சாதாரண அரசியல்வாதி, நான் கொஞ்சம் வித்தியாசம். நான் இந்த வைப்ரேஷனுக்கு பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் காலம் போக விளங்கும். அதுக்காண்டி நான் என்ன பெருமையாக சொல்லலை. நான் திங்க் பண்ணுறது வந்து கொஞ்சம் அதாவது ஃபோர்காஸ்டிங் இன்னொரு 50 years ahead விசரன் மாதிரி தான் இருக்கும், சைக்கோ மாதிரி இருக்கும். வெரி சாரி, அது நம்மளோட ஸ்டைல் அப்படி. Okay, thank you so much. இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் எங்கேயோ ஆரம்பித்தது எங்கேயோ போய் முடிஞ்சிருக்கு. ஒவ்வொரு டார்கெட்டையும் நீட்டாக எலிமினேட் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். அப்போ இடைக்குள்ள இப்படி சின்ன சின்ன ஆட்கள் வந்து அதை வந்து ரணிலுக்கு சப்போர்ட்டாக லோஷன் வந்தபடியாக தான் லோஷனுக்கும் போட வேண்டி வந்தது. அவர் இனி அரைக்க விட மாட்டேன்னு நினைக்கிறார். எல்லாம் அப்லோட் பண்ணி போட்டு ஒன்லி மீல போட்டு வச்சிருக்கார். யார் ஒருத்தன் லைக் வேறு பண்ணியிருக்கான், பாதி டவுன்லோட் பண்ணிட்டானு தெரியல. இப்போ அது அவ போடினமோ நான் போடுவேன். அதால் அந்த பிள்ளைகள் வந்து இப்போ மாதிரி பண்ணி இப்போ பிள்ளைகளும் இருக்குது. ஸோ லோஷன் ஜோதிச்சு செய்யணும். உங்களுக்கும் பிள்ளை ஊட்டி இருக்குது. நீங்கள் இந்த எனக்கு எதிராக எழுதின முதலாவது ஃபேஸ்புக் போஸ்டோட தான், உங்களோட யூடியூப் போஸ்டோட தான் நான் குழம்பினான். அதை எடுத்து விட்டு இரண்டா நான் இது இடையும் எடுத்து விடுவேன். எப்படி வசதி என்று கேட்கத்தான் ஆசையாக இருக்குது. என்ன உங்களுக்கு பிள்ளை ஊட்டி எல்லாம் இருக்குது. எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கப்போ எனக்கும் என்னுடைய பிள்ளையும் வந்து ஒரு அப்பா இல்லாமல் வளரக்கூடாது, அம்மா இல்லாமல் வளரக்கூடாண்டால தான் நாங்கள் டிவோர்ஸ் எடுத்தும் அப்பாவோட சேர்ந்து கதைச்சு பிள்ளை ரெண்டு பேருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த பிள்ளை வளரைகளையும் சின்ன சின்ன காயங்களோடு தான் வளருது. ஆனால் அது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறோம். ஐ மீன்ஸ் ஒண்டா கதைச்சு ரெண்டு பேரும் ஒரு ஒற்றுமையாக தான் பிள்ளையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அதுக்கு ஒருத்தரும் தடை இல்லை, எனக்கு அது சந்தோஷம். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா யாருண்டு, எப்படி வசதி என்று தான் கேட்க கிடக்கு. யாழ்ப்பாணம் தான் பாரன். நல்லூர் திருவிழாவில் நாளைக்கு பின்னரும் பார்க்கலாம், சந்திப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. டிக்டாக்ல நான் வளமையாக டிக்டாக் பாவிக்கிறேன். வன்னி மஞ்சள் நான் கேட்டதுக்காண்டு தான் இன்றைக்கு இரவு 8 மணிக்கு லைவ்ல வருவேன். வந்து டவுட் கேட்குறாங்க. இந்த ஃபோனை ரிங் பண்ணுது, பொறுங்க வாரன். ஏதோ ஒரு ஃபோன் ரிங் பண்ணுது. இதை வேற கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெயிட், மழை வேற பெய்யுது. அண்ணர் ஒரு 5 நிமிஷத்துல திருப்பி அடிக்கிறேன். மற்றது எனக்கு எடுத்து கதைக்கிறார்கள் ஒருத்தர் டாக்டர் அது என்ன கதைக்காங்கோ. நான் வந்து என் பேஷன்ஸ் கூட தெரியும் எனக்கு. என் பேஷண்ட் ஒருத்தருக்குமே நான் இந்த டாக்டர்னு கூப்பிட்டு கதைக்கிறது என்னோட ஒர்க் பண்ண நர்ஸ் மேருக்கு தெரியும், நர்ஸ் மேர் படிக்கிறக்கே தெரியும். வா போண்டு தான் கதைக்கிறேன் நான். மினேஷ் இதை பார்த்து கொண்டு இருப்பேன் நினைக்கிறேன். இந்த பட்டிக் நிற்கிறான், எல்லாருக்குமே தெரியும். வா போண்டு தான் கதைக்கிறேன் நான். அது எனக்கு முந்திருந்தே பழைய உண்டு. Why you can sort out personal things for new Sarmil, okay, call me sir. Sarjun Rasik போடாடி, அப்புறம் ஒன்றும் பிளாக் பண்ணணும். நீ ஒரு ஆபத்தானால். Ban for commenting on this stream. Okay. இன்றைய உலக மோகன் கணபதி. ஓகே, ஹாய் அண்ணா, அம்மா வையன் பிரதீஷ். அப்போ வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் சொல்லுங்கோ, ஒவ்வொரு வயசு போனாக்களுக்கும் போய் சொல்லுங்கோ. நான் வந்து இவ்வளோ நேரம் ஒரு சின்ன ஒரு பிளே ஒன்று பிளே பண்ணினான். இன்னொரு 1 வீக் எடுத்திருக்கலாம் அந்த கேமுக்கு. பட் அதை வந்து அநியாயமாக மைந்தன் சிவா குழப்பி விட்டார். ஏன்டா அவர் சுமந்திரன் ஆள், அவருக்கு தெரியும் இப்படி இப்படி எல்லாம் எழுதினா இப்படி இப்படி வருமண்டு. நீ சுமந்திரனோட போய் இந்த கூத்துகளை வந்து வச்சுக்கொள்ளன் ராமனா நச்சுனாவோட கொஞ்சம் கஷ்டம். ரஜீவ் வாலி என்ற நாயை யாராவது பிளாக் பேன் பண்ணிடமாண்டா பேன் பண்ணுங்கோ, இன்ஃபார்ம் பண்ணி பொறுங்கோ ஐயா. நாங்கள் இதுக்கும் பிறகும் கொடுப்போம்டாப்பா, எல்லா நேரம் பிச்சை எடுத்து சாப்பிட்றான் இல்லையே. இப்ப சொல்லு, அந்த சைக்கோ சைக்கோண்ட கொமெண்ட் போட்டு எல்லாம் ஓடியா லைன்ல. இப்ப சொல்றா, அடே நீங்கள் யோசிக்கிற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா ஜோதிச்சு எடுத்த வீச்சுக்கு அரியநேந்திரன் அன்னைக்கு சொல்ல இயலாது. நீங்க ஜோசிப்பேர் இவனேன் வந்து சொல்றாண்டு. ஆனா அதுக்கு முன்ன என்ன கேட்ட பொது வேட்பாளர் நிக்க சொல்லி அப்போ மேலாதப்பு. ஏனென்றா இது அரசியல் என்ற முதலாவது ஸ்டெப். அந்த நேரங்களில் வந்து ஒரு ஷுவர் இல்லாத என்றபடியால் நான் விளையாட இயலாது. உங்களுக்கு விளங்கும் தானே. கொஞ்சம் முதிர்ச்சி உள்ள ஆள், மற்றது ஒரு பேர் உள்ள ஆளை தான் விடலாம். அப்போ நான் மாட்டேன் முதல்ல என்னிட கேட்குற நேரம் என்னடா அந்த நேரம் அரசியலுக்கு வர்றது எனக்கு ஷுவர் இருக்குல்ல.
வேறு ஏதாவது கேட்கவும் ப்ளீஸ். 25 நியூ கமெண்ட்ஸ். என்னப்பா பாட்டா போட்டாண்டா படாரண்டு இப்படியெல்லாம் கமெண்ட் அடிக்கிறதா? காய் காய் போட்டு பிரியோசனம் இல்லை. நான் இப்போ காய் காய்ன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியான். Always think out of the box. அதான் நான் நெடுகலம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சிம்பிளாக சிலது சொல்லிக்க உங்களுக்கு விளங்குறீல. ஓகே, இங்கே பார், எப்போவுமே think outside the box. அப்போ எப்பவுமே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருந்து ஜோதிச்சு இருக்கக்கூடாது. காலங்காலமாக ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருந்து ஜோதிச்சு ஜோதிச்சு தான் நாசமாக போகிறோம். ஸோ ஒரு ஆளை பிளான் பண்ண அண்ணன் வந்து அந்த நேரம் வானர அடிக்கைக்கு தெரியலையடாப்பா உங்களுக்கு. அந்த கிளிநொச்சியில இருந்து கல்லெறிஞ்சோன்னு இருந்தா வந்திருக்குமா? கொண்டே அங்கே ரக்கி அதுக்குள்ள கொண்டே களத்தறுத்து திருப்பி கொண்டே சுற்றி பார்க்க நாலு பக்கமும் ஒரு ஒரு அடி என்று அடிச்சு அடிச்சு பார்க்கலையா நீங்கள்? நீங்கள்லாம் சின்ன படியல, அந்த நேரம் பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரம் வந்து சரி, அதை பற்றி பிறகு எப்போ ஒரு நாளைக்கு எல்லா கொடியும் ஏற்றுவோம். எப்படி வசதி சுடத்தான் போறீங்கன்னு தெரிஞ்சா பிறகு, அரெஸ்ட் பண்ண தான் போறீங்கன்னு தெரிஞ்சா பிறகு சொல்லி போட்டு போய் அரெஸ்ட் பண்ண போடுறது தான் இடாப்பா. வேற என்ன? Okay wait. அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பார்த்து கொள்வோம் அந்த அந்த போலி அரசியல்வாதிகளை. இப்போதைக்கு ஒன்று அனுப்பம் என்ன செய்யறது என்ன? Why you are not standing for Tamil பொது வேட்பாளர்? அடி ஆறாவன் விடிய விடிய, அடே டேய் ஆறாவன் விடிய விடிய ராமாயணம் முடிஞ்ச அப்புறம் வந்து கேட்கிறான், ஏன்டா பொது வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ணலையேண்டு. இப்படியும் இருக்கிறீர்கள் தானேடாப்பா, எங்க இருந்து வாரியலோ தெரியாது. கருத்தை கருத்தால் வெல்லவும் பிளாக் இல்ல. தூசணங்கள் அதில் எழுதினா தான் நான் பிளாக் பண்ணினான். எனக்கு அதில் கண்ணில் காட்டல. ஏனென்றால் இப்ப நான் உங்களோட ப்ரொஃபைல்ல வந்து தூசணத்தால் எழுதி டேய் நீ அப்படி இப்படி எல்லாம் எழுதி நீங்க விடுவீங்களோ? இல்ல தானே. அப்ப நீங்கள் எழுதினதுகள் பிள்ளைய விஷயங்கள் பிள்ளை கருத்தை எழுதியக்களை வந்து நீ ஒரு லூசன் எழுதி கொண்டு சிலதுகளுக்கு போட்டோ ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டிருக்கேன். இங்க வேற நீயா நான் ஸ்ரீ லூசர் மாதிரி இருக்கிறேன். உங்களது எதிர்காலம் எந்த அரசியல் கட்சியில் இருக்கும் சகோதரர்? அப்போ நான் திரும்ப சொல்லி இருக்கிறேன் ராசா, நாங்கள் ஒரு தனி அரசியல் கட்சி அமைப்போம். எந்த தமிழரசு கூட்டமும் ஒன்றுக்குமே போக மாட்டேன். எனக்கு ஒன்று அரசியல் கட்சி ஒன்று இருக்கும். அந்த அரசியல் கட்சியில் வந்து நல்லா அகல போடுவேன். அப்போ சொல்லி இருக்கிறேன்டாப்பா, திரும்ப திரும்ப வந்து கேட்கிறீர்கள். 12 லேடிஸோ 10 லேடிஸ் பெரும்பாலும் இருப்பினம் அல்லது ஈக்குவலா இருக்கும். ஆண்களும் பெண்களும் ஈக்குவலா இருக்கும். நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம். நிரூபிச்சு கரணால் ஆயிட்டு எப்படி வசதி என்று பெயர் பார்ப்போம். Warmly welcome to Welikada doctor. Okay வாங்க சந்திப்போம். இர்பாத் அகமத் கசுபுதுதீன் சந்திப்போம். குக்குசுதீன் கியவசுதீன். Okay, we follow you, thank you Shankar. Hey Sankaran. சிலதுகள் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கு உங்களுக்கு பதில் அளிச்சிருப்பேன். அதை விளங்கி இருக்காட்டி நான் ஒன்றும் செய்யலாது. நான் கிருஷ்ணட்டையும் அர்ஜுனட்டையும் சங்கெடுத்து நான் பேக்ரவுண்டில் போடிக்க உங்களுக்கு விளங்கி இருக்கணும். டாக்டர் ஹவாயு சுகமா இருக்கும், எப்படி வசதி? உங்கள் சேவை தொடரட்டும் மன்னன். உங்கள் மகனின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொள்ளவும். எஸ், அப்படியே கொண்டே நான் லண்டன்ல விட்டுட்டு வர வாப்பு. அவனை வந்த தலைவிதி அவை அதே தீர்மானிக்கும். தச்சமே எனக்கு கொண்டு நடந்தா யாராவது ஒரு ஆள் வெளிநாட்டுக்காவது கூப்பிட்டு அவனை பாதுகாப்பாக வச்சிருக்க மாட்டீங்களாடாப்பா. ஓகே வைத்தியர் ஐயா, உங்களை நேசிக்கும் மக்களை நீங்கள் குறைத்துக் கொள்கிறீர்கள். என்ன கர்மம் பிடிச்சது? பசுந்தீவு மயு எங்க இருந்து வருதலோ தெரியாது.
ஓகே, நன்றி, வணக்கம். ஏதாவது கேள்வி இருக்கோ? பன்னிகளுக்கு பதில் சொல்ல முதல் நிறுத்தி உண்மைதான். இந்த வாசிக்க வேண்டிய எனக்கு. Try to block non Dempsey people here. Oh yes, I will try to block. Okay. பொது வேட்பாளரா நில்லுங்க, you will win. ஐயோ அப்போ இனி போய் பொது வேட்பாளரா நிக்கல, அது இருக்கிறது அரியநேந்திரன் என்ன, அவருக்கும் முழு ஓட்டையும் போடுங்க. இப்ப திரும்பவும் சொல்லி போட்டேன். என்ன இப்போ ரஜீவன் கொஞ்சம் குழம்பி இருக்கும். அது வந்து லாங் ஸ்டாண்டிங் பிளான். அப்போ அதில் ரஜீவனுக்கும் நான் சொல்லல. அப்ப நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி டியூட்டி படிச்சு போட்டுருவாய், அதெல்லாம் நான் போட்டு சொல்லல. பட் அந்த இழுத்து வச்சு அடிக்கும் வந்தப்ப சும்மா போய் அடிக்கிற வேற. நான் இப்ப கட்டுநாயக்காவில் நிக்கிறேன், எப்படி வசதி, கட்டுநாயக்காவில தான் போறேன். அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும், பூந்து அடிச்சு நாங்க தானே ஒரு காலத்துல கூப்பிட்டு எங்க ஏரியாக்களை கூப்பிட்டு வச்சா சொட்டை போடணும். அதை விட்டுட்டு நாங்க போய் அங்க ரெண்டு அடிக்கிற கஷ்டம். ஆனா அங்க ரெண்டையும் போய் அடிச்சு போட்டு வந்திருக்கேன் மூணு பேருக்கும். அவ இந்திமா முறையா மாட்டினா கோல்ல. அது பிறகு நான் அதை போட்டு நான் அதோட இவங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டாங்க. உமாசங்கர பிரகாஷ் கோல் எடுத்து ஆன்சர் பண்ணல கெட்ட நாய், சரிதானே. அதுக்கு பிறகு அவன் கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டான். அதுக்கு பிறகு இவர் சஜித் சிக்காம ஓடி திரிஞ்சவர். அதுக்கு பிறகு அவன் கொக்கி ஓட்டு பிடிச்சாச்சு. அப்படி வசதி. ரைட், ஓகே, சந்திப்போம். நன்றி. மீண்டும் ஒரு லைவ் வந்தால், வரக்கூடியதா இருந்தால், மீண்டும் எனது இனத்துக்கு ஏதாவது செய்யக்கூடியதா இருந்தால் நான் செய்வேன். Thank you so much. இரவு வணக்கங்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அந்த டாக்டர் பட்டத்தையும் எப்போ புடுங்குறானோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். புடுங்கினா என்னடா தோட்டம் செய்வோம், 36 வரப்பு காணி இருக்கு விழான்ல.